தீர்க்கின்றவாறு என் பிழையை நின் சீரருள் என்கொல் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ ஆர்க்கின்றதார் விடை உத்தரகோசமங்கைக்கு அரசே ஏற்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனை இரு தலையே. உன் திருவருள் பெற நின் அடியாருடன் கலவாது வேறுபட்டு நிற்கும் உன் பகைவர்கள் அஞ்சும்படி உன் காளையாகிய ஊர்தியின் கழுத்தில் அணிந்திருக்கும் மணிகள் பொருந்திய மாலையே ஆரவாரிக்கின்றது. உத்தரகோச மங்கைக்கு அரசே, என் பிழைகளை உன் திருவருள் தீர்ப்பது எவ்வாறு என்று உள்ளம் புழுங்கி வியர்த்து கொண்டிருக்கின்ற என்னை கைவிடேல். நான் உலக இன்பங்களை நுகர்வதன் பொருட்டு ஐம்புலன்களும் ஒரு புறம் பற்றி ஈர்க்க, மற்றொரு புறம் மனத்தில் உன் திருவருள் நமக்கு வருமோ என்ற அச்சம் ஒருபுறம் ஈர்க்க, இவற்றினிடையே அகப்பட்டு இரு வினைகளால் பிறவி எடுத்து துன்புறுகின்றேன். இம்மண்ணுலகில் இருக்கும்படி விட்டுவிடாதே, அருள் புரிந்து ஆட்கொள்ள வேண்டுகிறேன். ஆட்கொண்டு அருள் புரிவீராக.